ஒரு கிரகம் தான் நல்லா இருக்கும், எல்லா கிரகமும் நல்லா இருந்தால் பைத்தியம் ஆயிடுவீங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. திருவண்ணாமலையில் பௌர்ணமிக்கு தான் போய் கும்பிடணும்னா சாமி கும்பிட உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். ஏன்னா அங்கே பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் இருப்பான், உங்களே எப்படி பார்ப்பாரு? சாதாரண நாள் அஷ்டமி நவமின்னு பார்த்து போங்க, சாமி ரொம்ப ஃப்ரீயாக இருப்பார், ஜாலியாக பேசிட்டு வாங்க. நீங்களே ஓவர் பிஸியாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ தெரிஞ்சவங்க வந்தாலும் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? முடியாது இல்லை. சாதாரண சண்டை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடும். ஏழரை சனி தான் முடிஞ்சிச்சு, எனக்கு தெம்பா இருக்கான்னு மாற நிமித்தின்னு ஓடக்கூடாது. ப்ரூஸ்லி சண்டெல்லாம் பண்ணக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை போட்டால் கூட போலீஸ் ஸ்டேஷன் தான். அவங்க சொந்தக்காரர் யாரோ ஐஜியாக இருப்பாங்க, நம்மளை கூப்பிட்டு லாக்கப்பில் வச்சுருவாங்க. ஜாக்கிரதையாக இருக்கும். ஈசான மூலையில் உட்காந்துட்டு மனதார என்ன பிரார்த்தனையும் செய்யுங்க. அவன் சாவணும் இவன் சாவணும்னு வேண்டாதீங்க.
Taste Daily. Taste the Daily.
S V C Aditya Ram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். கண்டிப்பாக பிள்ளையாரை வழிபடுவது பிள்ளையார்பட்டி, திருச்செந்தூர் குரு வழிபாடு. பாதம், முதுகு, கழுத்து, சுளுக்கு, முட்டு வலி, பாத வலி கவனம். எக்ஸசைஸ் செய்யலைன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மேஷம் ஏழரை சனிக்குள்ளே வரீங்க. தொழிலிலேயோ உத்தியோகத்திலேயோ வியாபாரத்திலேயோ சுபகாரியத்திலேயோ குறையே இருக்காது. எல்லாம் சூப்பரோ சூப்பராக இருக்கும். நான் ரொம்ப பிஸின்னு மேஷ ராசிக்காரங்க நாலு நாள் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, அஞ்சு நாள் விட்டுருவாங்க. ஒரு வருஷத்துக்கு ஜிம்முக்கு பணம் கட்டினாங்கன்னா ஜிம்முக்காரனுக்கு யோகம். எதுலேயுமே கரெக்டாகவே இருக்க மாட்டீங்க. ஆனால் மற்றவங்களுக்கு கரெக்டாக எல்லாத்தையும் சொல்லிக்கினே இருப்பீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற குறை. ஏதாவது ஒரு மன அழுத்தம் எப்பவுமே வச்சுட்டு இருப்பீங்க. எல்லாமே இருக்கும். தலைமுறை தலைமுறைக்கு சொத்து இருக்கும். ஆனால் பயப்படுவீங்க. ஜாலியாக இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம், இந்த நாளில் எப்படி இருக்கும், நாளைக்கு என்ன வேணுமா நடக்கட்டும், ஹாப்பியாக இருங்க. அவ்வளோ பெரிய நட்பு வட்டாரத்தை வச்சுருப்பீங்க. ஆனால் இந்த வாட்டி குடும்பத்துக்காக நிறைய ஒதுக்கணும் நேரத்தை. எப்போ பார்த்தாலும் லாஸ்ட் ஒரு பன்னெண்டு வருஷம் பதினாறு வருஷம் ஃபேமிலியே விட்டுட்டு வெளியிலே தானே சுற்றிருந்தீங்க. இந்த வருஷத்துலேருந்து கொஞ்சம் மாறணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? ரிஷபம். ரிஷபத்திற்கு எது? திருப்பதி, சாரங்கபாணி, சக்கரபாணி என்ற பெருமாள் கோயில்கள் ரொம்ப நல்லது. காது மூக்கு தொண்டை, இஎன்டி, இஎன்டியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பல்லியும் பார்த்துக்கணும். இதுலெல்லாம் கோளாறு வந்தால் மொத்த கோளாறு வரும். என்ன இதுதானே சிம்பிள் இஎன்டி. மயக்கெல்லாம் வந்துடும், வெர்டிகோலாம் வந்துருமா. வேற என்ன? மற்றதெல்லாம் சூப்பர். சனி பதினொன்றில் இருக்க ஐயா, குரு ரெண்டில் இருக்கிறனால சத்துரு நாசம், கேஸு கீசெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. குரு எட்டாம் இடத்தை பார்க்குது, ஆறாம் இடத்தை பார்க்குறது. அதனால ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இந்த சர்ஜரி பண்ணோம், அந்த சர்ஜரி பண்ணோம், காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணி எல்லாத்தையும் பண்ணிடுங்க. நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண எல்லாம் பண்ணிடுங்க, தெம்பாயிடுவீங்க. ரிஷபராசிக்காரங்க எல்லாத்துலேயும் ஜெயிப்பாங்க. அரசு, அரசியல்வாதிங்க எல்லாமே.
பெரிய பொறுப்புக்கு வருவீங்க. பெற்றோர் பெரியோருடைய பரம்பரை தொழிலெலாம் எடுத்து செய்வீங்க. தலைமுறை தொழில் செய்யக்கூடியவங்க பரம்பரை தொழில் நஷ்டத்தில் போனதை கூட மாற்றி வெற்றி அடைய வைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஆச்சரியமா இருக்கும், பண்ணி பாருங்க. அதே போல வந்து கண்டிப்பாக படைப்பாளிகள், கலைத்துறையினர்கள், மீடியா துறையினர்லாம் சக்கப்போடு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மூணு ராசியில நீங்களும் வரீங்க. எதுக்கு? சூப்பர் டூப்பரில். அதனால தைரியமா முன்னேறுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாரு? மிதுனம். ஆலங்காட்டு காளி கூகுளில் போடு, வந்துடும் கோயில், போய் பாரு. பட்டீஸ்வரம் இல்லைன்னா துர்கை, வேற லெவலுக்கு ஹெல்ப் பண்ணும். எல்லா லெவல்லையும் அனுகூலம் கிடைக்கும். அதே போல் பார்த்துக்கோ, கண்டிப்பாக ப்ரெஷர் பார்த்துக்கணும். பிளட் வெசல்ஸ் மூவ்மெண்ட்டு, படபடப்பு, palpitation, low B P, kidney function, liver function, heart. முப்பத்தி ஆறு வயசு கடந்த மிதுன ராசிக்காரங்களை என்னை பொறுத்த வரைக்கும் ஹார்ட்டு செக் பண்ணிக்கணும், மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கணும். மற்றதெல்லாம் நல்லா இருக்கும், ஹெல்த்து தான் தொந்தரவு பண்ணும். பிள்ளைங்க விஷயத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் தீந்துரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சூப்பராகிடும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கல, நடக்கணும். குடும்பத்தில் புது உறவு வரும், ஆச்சரியமாக இருக்கும். aanmeegam நிறைய போவீங்க. சிவாலய வழிபாடு, பெருமாள் வழிபாடு, எல்லா வழிபாடும். முஸ்லீமாக இருந்தால் அந்த மதத்து வழிபாடு, கிறிஸ்டின் இருந்தால் அந்த மதத்து வழிபாடு. நீங்களே நிறைய ஆன்மீக குருமாரா ஆயிடுவீங்க. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு நீங்கிடும். கணவன் மனைவி சண்டை போட்டு ஒரே சச்சரவாக இருக்கும், அதெல்லாம் மாறிடும். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு மாற்றம் எல்லாம் வரும் ஐயா. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். மன அழுத்தம், அது எப்பவுமே கடகத்துக்கு பார்த்துக்கணும். அந்த மன அழுத்தம் வர்றதுக்கு எது பிரச்சனைனா வயிறு, வயிற்றில் உள்ள உறுப்பு, கழிவு பாதை, இந்த டாய்லெட்டு, மோஷன் பயங்கர கவனமாக பார்த்துக்கணும். கான்ஸ்டிபேஷன் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு ஹார்மோன் குறைபாடுகள் அதிகமாக இருக்கும். பீரியட்ஸ் ட்ரபிள் அதிகமாக இருக்கும். ஆனால் என்ன, ரத்த பந்த உறவுகளுக்கு உங்களுக்கு இருந்த அந்யோன்யம் எல்லாம் மாறிடும். பழைய கடன்களை செட்டில் செய்வீங்க, புது கடன் வாங்கிடுவீங்க. வட்டி கம்மியாக கொடுப்பாங்க, உங்களை தேடி கொடுப்பாங்க. சிபில்ல உங்கள் பிரச்சனை இருந்தாலும் உங்களை தேடி ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைக்கும். யாராவது ஒரு மேனேஜர் ஹெல்ப் பண்ணுவார், நான் ரிஸ்க் எடுக்கிறேன்னு. மனப்பயம் போக்கணும், நிம்மதியாக தூங்கணும், மெடிடேஷன் கற்றுக்கணும். கன்னியா ராசிக்காரர்கள் சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய ராசி, ஜெயிச்சிருவீங்க. மெடிடேஷன் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த உலகம்லாம் உங்களுக்கு சூ தான், அந்த அளவு அனுகூலம். பெற்றோர் பெரியோர் கன்னி கடகராசிக்காரங்க தான் கண்டிப்பாக பசுமாடுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் வேலைக்கிழமை சாப்பாடு கொடுத்துடணும். கொடுக்க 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 வேலைக்கிழமை ஏதாவது ஒன்று பசுமாடுக்கு கொடுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரங்கள் யாரு? சிம்மம். மேல்மலையனூர்ல போய் பேய் மேடையில் உட்காருங்க. எந்த ஜோசியர் சொல்கிற நெகட்டிவும் உங்களுக்கு வேலை செய்யாது. அங்கெல்லாம் அம்பாள் பாதத்தை தொடு விடுவான். அம்பாள் பாதத்தில் போய் தலை வச்சு முப்பத்தெட்டு எலுமிச்சை பழத்தை போட்டு அஞ்சு பழம் வாங்கின்னு வந்துருங்க. இல்லைன்னா பூஜாரி கிட்ட முப்பத்தெட்டு உதிரி எலுமிச்சை பழத்தை கொடுத்து ஐயா போட்டு அஞ்சு பழம் எத்தனை வந்து குடியான்னு சொல்லி வீட்டில் வந்து சந்தோஷமாக ஜூஸ் சாப்பிடுங்க. மேல்மலையனூர் அங்காளம்மன் படத்தை வச்சு டெய்லி ஒரு விளக்கேற்றுங்க. அபிரிதமான அமைப்பு இருக்கும். அதில் வந்து வேற லெவலுக்கு ஹெல்ப் கிடைக்கும். நரம்பு ப்ரெஷர் ஏறக்கூடாது. முப்பத்தாறு வயசான சிம்மராசிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். காதல் அமைப்பு மற்ற அமைப்பெல்லாம் நல்லா இருக்கிறது பார்த்துக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சண்டை, கோர்ட்டு நோட்டீஸு, போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிடுவீங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். புரியுதுங்களா? ஆறுக்கும் ஏழுக்குரியும் எட்டாம் இடத்துல இருக்கிறான், அஷ்டமத்தில் வரப்போகுது. ஹெல்த்து தான். எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ஒன்றும் வராது. நரம்பு, முதுகு, கால், அந்த கழுத்து, இதெல்லாம் நரம்பு எங்கெங்க நரம்போடு இருக்கிற நோய் தான். நல்ல நியூராலஜி டாக்டர்லாம் பார்த்துக்குங்க. வர்மா கலையில் தெரிஞ்ச யாரையாவது ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுக்கோங்க, இப்போவே பிரச்சனை இருக்காது. மற்றபடி எல்லாமே பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம். பெற்றோர் பெரியோருக்கு மிகப்பெரிய ஏற்றம். பெற்றோரால் உங்களுக்கு ஆசீர்வாதம். பெற்றோர்கள் உங்களுக்கு ஒரு டூ வீலர் கேட்டாவே ஃபோர் வீலர் வாங்கி கொடுக்குற அளவுக்கு பண்ணுவாங்க. உங்களை தேடி உங்களுக்காக நிற்பாங்க, அரவணைச்சிப்பாங்க. நீங்கள் வந்து மனமே தோல வேணாம். உங்களை தாங்கிக்கிறதுக்கு பெற்றோர்கள், உறவுகள் தான், அண்ணன் தம்பி எல்லாமே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்கள் தனிப்பட்ட முறையில் இந்த வருஷம் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நரசிம்மர் தான். மூணு நரசிம்மர் நான் அடிக்கடிக்கு கத்திக்கினே இருப்பேனே. பரிக்கல், பூவரசங்குப்பம், சிங்க, அதாவது சிங்கர்குடி முதல்ல, அடுத்தது பூவரசங்குப்பம், அடுத்தது பரிக்கல். இந்த ஆர்டரில் தான் போய் நரசிம்மரை பார்க்கணும். ஒரு நாள் ஓடிடுங்க, ஃபேமிலியோட போங்க. வெறும் பசுனை மட்டும் கொடுங்க, எலுமிச்சை பழம் கொடுங்க. நரசிம்மருக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடிச்ச எண்ணிக்கையில் கொடுங்க, பெரிய அளவுக்கு ஏற்றம் கிடைக்கும், அனுகூலம் காணப்படும், நம்பிக்கை ஏற்படும். அதே போல் படுத்திருக்கணும் பெருமாள், ஸ்ரீரங்கம், கோவிந்தராஜ பெருமாள், சாரங்கபாணி, கும்பகோணம் சாரங்கபாணி, இவங்கெல்லாம் படுத்திருப்பாங்க. இந்த படுத்திருக்கிற பெருமாள்லாம் ரொம்ப பலம். உப்பு இல்லாத இடம் இருக்குல்ல, உப்பிலியப்பன், அவரும் உங்களுக்கு பலம். அங்கெல்லாம் போயிடுங்க, ஆச்சரியமா இருக்கும். அலர்ஜி, சளி தான், ப்ரீத்திங் வரும், ஈஸ்னோஃபில்லா ப்ராப்ளம் வரும், வீசிங்கெல்லாம் வரும். ஃப்ளூ வேக்சின்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஃபாரின்ல இருக்கவங்களாம் மாட்டிப்பீங்க. குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள். கணவன் மனைவி வந்து சாதாரண பிரச்சனை பெருசாகி மற்றவங்களுக்கெல்லாம் வரும். எப்பவுமே கோபமாக இருக்கிறத விட்டுடுங்க கன்னிராசி. அடுத்ததாக நாம் பார்க்க போகக்கூடிய ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு துலாம். துலாம் யார்? சுக்கிரனுடைய வீடு. ரிஷபத்துக்கு ஏற்கனவே சூப்பர்ன்ட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமாக ஜாப்பாட்டு ஜாக்பாட்டு யாருக்குன்னா துலாத்துக்கு. வீடு கட்டுறது, ரெண்டாவது மாடி கட்டுறது, மூணாவது மாடி கட்டுறது, இல்லை இருக்கிற வீடு சின்னதாக இருக்குது பெரிய வீட்டுக்கு போகிறது, ஃப்ளாட்டு பிடிக்கல மேல் வீட்டுக்காரனால எனக்கு சண்டைன்றது தனி வீட்டுக்கு போகிறது, என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். சும்மா யோசிச்சுக்கினே இருக்காதீங்க. உங்களால் ஹஸ்பண்டுக்கு அல்லது ஒய்ஃபுக்கெல்லாம் ரொம்ப நல்லது நடக்கும். பிள்ளைங்க விஷயத்தில் ரொம்ப அனுகூலம் காணப்படும். ரெகுலராக போயிட்டு வர கோயிலுக்கு இதை பண்ணும் அதை பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. ரொம்ப நாளாக என் கோயிலில் சாமியை ஏமாத்தின்னு இருப்பீங்க. ஆனால் அந்த சாமிக்கு வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சாமி கேட்காததெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. ஏன்னா நம்ம சந்தோஷமா இருக்கும்ல. ரொம்ப நாளாக அந்த கோயில் போகணும், இந்த கோயில் போகணும், மலை கோயில் போகணும், பெருமாளை பார்க்கணும், திருப்பதி பார்க்கணும், ரொம்ப வருஷமாயிட்டு இருக்கும் திருப்பதியெல்லாம் பார்த்து. பெருமாளே கூப்பிடுவார், வா வான்வார். மகான்கள் தரிசனம்லாம் ஏற்படும். மந்திராலயம் போகணும், சீரடி போகணும் அப்படின்லாம் கனவாகவே இருக்கும்.
அவங்க போனாங்க இவங்க போனாங்க எனக்கு ஏன் வரலன்னு ஒரே வருத்தமாக இருக்கும். புருஷன் பொண்டாட்டியெல்லாம் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பேசாமல் இருந்திருப்பீங்க. ரெகுலராக பேச ஆரம்பிச்சிருவீங்க. ரெகுலராக சந்தோஷமாக இருக்கும். பொண்டாட்டியாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு புருஷனே வந்து ஓடி ஓடி வருவா போல், ஹஸ்பண்டாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு பொண்டாட்டி ஓடி ஓடி வந்து என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு அப்படி தாங்குவாங்களாம். அதே போல் பெற்றோருடைய தேக ஆரோக்கியம் நல்லா கவனமாக பார்த்துக்கணும். தைரியம் ஏற்படும். சுபகாரியம் டக்குன்னு கல்யாணம்லாம் பண்ணிக்கணும். லவ் கிவ் பண்ணிக்கணும். இந்த டைமில் வீட்டில் ஓகே கொடுத்தா தான் உண்டு. இது அப்படியே தள்ளின்னு போயிட்டு இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆகட்டும் நான் செட்டில் ஆகிட்டு பண்ணிக்கிறேன்னா அறுபதாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாமே நல்லா இருக்குது சாமி. வேலை மாற்றணும், தொழில் மாற்றணும், வியாபாரம் மாற்றணும். வியாபாரமே கிடைக்கல, தொழிலே கிடைக்கல. விசிட்டிங் கார்டு ஸ்டைலாக நல்லா டிசைன் பண்ணி வச்சுக்கிங்க. கம்ப்யூட்டர் டிசைனில் வச்சு என்ன வேலை என்ன இதுன்னு போட்டுக்கிற அளவுக்கு வந்துடும். கடல் கடந்து உத்தியோகம் தொழிலெலாம் வரும். அற்புதமாக இருக்கும். ஒரு நாற்பது வயதை கடந்தவர்கள், ஐம்பது வயதை கடந்தவர்களெல்லாம் வயிறு கடமுடா இல்லாமல் பார்த்துக்க. ஸோ சும்மா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றச்சே எத்தனை வாட்டி தான் சொல்கிறது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? விருச்சகம். தேகாரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசி யார்? விருச்சகம். ஏற்கனவே விருச்சக ராசி என்னை கண்டபடி வச்சு செய்வீங்க. இப்போ குரு வேற அஞ்சு எட்டில் வராரு, அடுத்தது சனி வேற அஞ்சில் வராரு, ராகு நாலில் வராரு, தொழில் ஸ்தானத்துக்கு கேது போறார். உங்களுக்கு நான் ஏதாவது இப்படி சொன்னாலும் அப்படி சொன்னாலும் ஒரே தப்பாயிடும். பிளட் சர்க்குலேஷன், பிளட் வெசல்ஸ், ரத்தம் ஓடுது இல்லையா உடம்பு ஃபுல்லாக, அந்த வெசல்ஸில் எதுவும் பிளாக் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணோம்? விருச்சகத்தில் தான் அனுஷ நட்சத்திரம், சனி நட்சத்திரம் இருக்குது, புதன் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரமும் இருக்குது. நல்லா எக்ஸசைஸ் பண்ணும், டிப்ரெஷன் போயிடணும். சந்திரன் நீச்சம் சார், அதனால தானே உங்களை சொல்லிக்கினே இருக்கோம். நீச்ச சந்திரன். மனிதன் பாதி மிருகம் பாதி குணம் எப்பவுமே இருக்கும். அந்த மனித குணம் மட்டும் இருக்கிற மாதிரி மாற்றிக்குங்க. அந்த மிருக குணம் வேணாம், இந்த டைமில் மாட்டிப்பீங்க. ஹெல்த் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய பொசிஷன், நீங்கள் நாட்டுக்கே பிரதமராக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். கூட இருக்கவங்க சதி செய்யக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரங்கள் யார்? தனுசு. திருவண்ணாமலை அல்லது திருநள்ளாறு ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கணும். சந்தோஷமா ஓடிட்டு போயிடணும், விட்டுறக்கூடாது. சுபிட்சமாக இருக்கும். வயிறு, சுகரு எல்லாத்தையும் தான் சாப்பிட்ற வேண்டியது. ஸ்வீட்டே நான் சாப்பிடலையேன்றது, எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காத. நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கக்கூடிய ராசி, சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. இப்படி திரும்புறதுக்குள்ளே ஃபேண்டா குடிச்சிக்கிறது, இப்படி திரும்புறதுக்குள்ளே கொக்கோ கோலா குடிச்சிக்கிறது, வேற என்ன ஆகும் உடம்பு? பார்த்துக்குங்க. உங்கள் கூட இருக்கவங்களாம் எது சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா என்ன பண்ணுவீங்க, அவங்கள மிரட்டுறதுக்கு கத்தி கத்தியே சமாளிச்சிருவீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கத்திவீங்க. ரொம்ப நல்லவங்க. உங்கள் ஹெல்த்து பத்திரமா பார்த்துக்குங்க. எக்ஸசைஸ் ஆரம்பிங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, சனியில் ஏழரை சனியில் எக்ஸசைஸ்லாம் விட்டிங்களா, தான் சனி விலகிடுச்சு இல்லை. சனி விலகி ஏற்கனவே எவ்வளோ நாள் ஆச்சு. துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகளுக்கு முதலீடு செய்வது, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடைவது, இரத்த பந்த உறவுகளுக்கு கண்டிப்பாக பெரிய உதவிகளை செய்வீங்க. ஒரு கிரகம் தான் நல்லா இருக்கும், எல்லா கிரகமும் நல்லா இருந்தால் பைத்தியம் ஆயிடுவீங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஐயோ சனி நாளில் இருக்குது, அந்த ஜோசியர் சொல்லிட்டாரு, என்ன நாளில் இருக்கும் சனி, தாய் தந்தையர் தந்தையர் தாயார் நல்லா கவனமாக பார்த்துக்கணும். ஹெல்த் எல்லாருக்கும் தொந்தரவு பண்ணும். நல்லா உடனே உஷாராக ரெண்டு நாள் பொறுத்து டாக்டர் பார்க்குறேன்னு சொல்லாதான் உடனே பார்த்துக்கணும். திருவண்ணாமலையில் பௌர்ணமிக்கு தான் போய் கும்பிடணும்னா சாமி கும்பிட உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். ஏன்னா அங்கே பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் இருப்பான், உங்களே எப்படி பார்ப்பார்? சாதாரண நாள் அஷ்டமி நவமின்னு பார்த்து போங்க. சாமி ரொம்ப ஃப்ரீயாக இருப்பார், ஜாலியாக பேசிட்டு வாங்க. சும்மா போயிட்டு சாமி ஓவர் பிஸியாக இருக்குது, நீங்களே ஓவர் பிஸியாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ தெரிஞ்சவங்க வந்தாலும் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? முடியாதுல்ல. அப்போ அந்த கால்குலேஷன் தானே சாமிக்கு. அடுத்தது யார்? மகரம். மகரத்துக்கு என்ன? ஏழரை சனி விலகுது. அப்பாடான்னு மூச்சு விடாதீங்க. உங்களுக்கு ஏழரை சனியில் கூட நல்லதான் நடந்தது. ஆனால் ஹெல்த் நீங்களே கெடுத்துப்பீங்க. எக்ஸசைஸ் மட்டும் பண்ணாதீங்க. உடற்பயிற்சி பண்ணலன்னா மகரத்துக்கு எப்பவுமே நல்லது இல்லை. ஏன்னா சனி உடைய ராசிக்காரங்க நீங்கள். சனி ஆட்சி பெற்ற ராசிக்காரர்கள் மகரம் கும்பெல்லாம். பக்கத்து பக்கத்து ராசியே வந்து சனி உடைய வீடு. அதனால தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகரம் எதுக்கு எக்ஸசைஸ்? காணிப்பாக்கம் திருவெண்காடு, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயம், முதுகு சம்மந்தப்பட்ட விஷயம், கழுத்து சம்மந்தப்பட்ட விஷயம் கவனம். ஸ்ட்ரெச்சிங் தான் சுத்தமான ஸ்ட்ரெச்சிங். எது? நல்ல ஜிம்முக்காரர்கிட்ட போய் கேளுங்க, இல்லைன்னா சூரிய நமஸ்காரம் கற்றுக்குங்க. கண்டிப்பாக கழிவுகள் போகிற இடத்துல தொந்தரவு பண்ணும். மோஷன், யூரின், முதுகு தண்டுவடம், முகத்தில் உள்ள உறுப்பு, கழுத்து. நல்லா எக்ஸசைஸ் பண்ணி நிறைய தண்ணி குடிக்கணுமா. கிட்னி ஸ்டோன் அந்த ஸ்டோன்லாம் வருமா. வயிறில் நல்லா கழிவுகள் போகிற மாதிரி வாழைத்தண்டு அதை போல் நல்லா சாப்பிட்ணுமா. நல்லா ஆயுர்வேதிக டாக்டரை பார்த்துட்டு வயிறு எப்பவுமே க்ளீனாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டுக்கு. மோர் இல்லாத ராசிக்காரர்களாக இருக்கக்கூடாதா மகரம். தொழிலில் கண்டிப்பாக நல்லது நடக்கும். விசிட்டிங் கார்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் அனுகூலம். சுபவிரயம், வீடு கட்டுறது, நிலம் கட்டுறது, எல்லாமே சொந்த இது பண்ணுறதெல்லாம் ஏற்படும். கடன் கண்டிப்பாக வரும். எதிரிகள் விஷயத்தில் கோபதாபக்கூடாது. சாதாரண சண்டை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடும். ஏழரை சனி தான் முடிஞ்சிச்சு எனக்கு தெம்பா இருக்கான்னு மாற நிமித்தின்னு ஓடக்கூடாது. ப்ரூஸ்லி சண்டிலாம் பண்ணக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை போட்டால் கூட போலீஸ் ஸ்டேஷன் தான். அவங்க சொந்தக்காரர் யாரோ ஐஜியாக இருப்பாங்க, நம்மளை கூப்பிட்டு லாக்கப்பில் வச்சுருவாங்க. ஜாக்கிரதையாக இருக்கும். அடுத்தது யார்? கும்பம். பதினோராவது ராசிக்காரர்கள் மொத்தம் பன்னெண்டு, அதில் பதினோராவது ராசிக்காரர்கள். சனி ஜென்ம சனி விலகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஆனால் திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எது ஜென்ம சனி விலகிறது. கும்பராசிக்காரங்க எதில் நல்லா இருக்கலாம். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலம். குடும்பத்தில் ஏதாவது யாராவது பாராமுகமாக சண்டை சச்சரவு பேசுறது, சம்மந்தி வீட்டில் தகராறு எல்லாம் சால்வ் ஆகிடும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம், பிள்ளைகளுக்கு அனுகூலமான அமைப்பு காணப்படும். ஆனால் பிள்ளைகளோட தேகாரைக்கும் சிறிது கவனம். தொழிலில் அற்புதம், சந்தோஷம் ஏற்படும். ரெண்டாம் இடத்தில் சனி வருவதனால் காது மூக்கு தொண்டை பல்லெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். வயிறு மன அழுத்தம் வருமா, ஏதாவது யோசிச்சுக்கினே இருக்குமா. அஞ்சாம் இடத்துல குரு வரனால என்ன பண்ணணும்னா வயிறால தொந்தரவு பண்ணுமா. அது ஏதாவது ஒரு மரண பயத்தை காட்டுமா. பிள்ளைகள் விஷயத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு இல்லாமல் சமாதானம் பண்ணிக்கிறது நல்லது. லாபம் ஏற்படும். லாபம்னா என்ன? பணம் வரும். பணம் வரும்னா என்ன வரும்? தொழில் நல்லா ஆயிடும். தொழில் நல்லா ஆனாலும் தானே ஐயா பணம் வரும். ஏதாவது ரூபத்தில் நமக்கு பூர்வீகத்தில் ஏதாவது சட்ட சிக்கல், கேஸு, சொத்து பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும். டக்கு டக்குன்னு நல்லது நடக்கும். சுபகாரிய தடைகள்லாம் நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனம்.
ஈசான மூலையில் உட்காந்துட்டு மனதார என்ன பிரார்த்தனையும் செய்யுங்க. அவன் சாவணும் இவன் சாவணும்னு வேண்டாதீங்க. நீங்கள் வாழ்றதுக்கு வேண்டுங்க, நல்லது நடக்கும். அப்பேற்பட்ட அற்புதம். தொழில் நல்லா வரும். ஜென்ம சனியில் கல்யாண அமைப்பு கைகூடும். வியாபார அனுகூலம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அனுகூலம் காணப்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு மாற்றம் ஏற்படும். படிப்புல இருந்த தடையெல்லாம் போயிடும். வண்டியில வித்தை காட்டுறது, காலை தூக்கிக்கிறது, டூ வீலிங் வீலிங் பண்றது. முப்பது வயசு கீழே இருக்கிற பசங்க, இருபத்தி ரெண்டு வயசு கீழே இருக்கிற பசங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பெரியவங்க சொல்லிடுங்க, இவங்க தான் வித்தை காட்டிட்டே தான் மாட்டிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸால பிரச்சனை வரும். இந்த போதை பழக்கத்துக்கு எவனாவது ஆட்பட்டிருப்பான், அதில் போய் மாட்டிக்கின்னு நமக்கு சிக்கல் வந்துடும். அவன் செஞ்ச தப்புக்கு நம்மக்கிட்ட போலீஸ் வீட்டுக்கு வரும். ஸோ இதெல்லாம் மீன ராசிக்காரங்க அவங்க தான் பார்த்துக்கணும், விட்டுறாதீங்க. இதுவரை மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலனும் அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளையும் பார்த்தோம். அந்த தெய்வ வழிபாடுகள், இந்த தெய்வ மந்திரத்தை சொல்வதும் கேட்பதன் மூலியமாக எல்லா விதத்திலையும் எல்லா நலத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் நிச்சயமாக பெறுவீர்கள். அது இல்லாமல் திருக்கணிதத்தின்படி சனி பயிற்சி வருகிறது, ராகு கேது பயிற்சி வருகிறது, குரு பயிற்சி வருகிறது. இதெல்லாம் kumudam த்தில் ஒரு ஒரு கிழமை ஒரு ஒரு சமயங்களில் அந்த பயிற்சிகளை பற்றிலாம் நான் பேசுவதை பார்த்து அந்த தெய்வ வழிபாடுகளும் இந்த வருடத்துக்குள்ளாக அல்லது அடுத்த வருடத்துக்குள்ளாக, ஏன்னா சனி என்பது ரெண்டரை வருடங்கள், பொறுமையாக போய் தெய்வ வழிபாடு செய்வது, அந்த மந்திரத்தை கேட்பது, பசுமாடுகளுக்கு தானம் கொடுப்பது தான் விசேஷம். தெய்வங்களுக்கு எலுமிச்சை பழத்தை உதிரியாக கொடுங்க. ஆத்ம ரீதியான வெற்றியை பெறுவீர்கள். எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல கற்பக விநாயகர்கள் பிள்ளையார்பட்டியும் என் குலதெய்வமான அங்காளம்மனையும் என் குருநாதரான ஸ்ரீ ராகவேந்தரையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். kumudam நிர்வாக இயக்குனர் வரதராஜன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
S V C Aditya Ram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம் சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.